அறிந்த தலங்கள், அறியாத தகவல்கள்.
காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சிறார் திருவையாறா போற்றி.
மூலவருக்கு அபிஷேகமே இல்லாத சிவஸ்தலம் எது தெரியுமா? சிவபெருமானின் ஜடாமுடி பரந்து விரிந்து கிடப்பதாக ஐதீகமுள்ள கோயில் எது? மகா விஷ்ணு ரூபத்தில் அம்பாள் காட்சியளிக்கும் திருக்கோயிலை அறிவீர்களா? அஷ்டமி திதியில் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் திருக்கல்யாணம் செய்யும் கோவிலை தெரியுமா? தேவி பராசக்தியின் ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் தர்மசக்தி பீடம் எது? அப்பரடிகளுக்கு சிவபெருமான் காட்சி தந்த தலம் எங்கே உள்ளது? வில்லும் வேலும் ஏந்தி முருகப்பெருமான் காட்சியளிப்பதை பார்த்திருக்கிறீர்களா? தேவார பாடல் பெற்ற சிவாலயங்களில் ஐம்பத்தி ஓராவது தேவார தலம் திரு ஐயாறு என்னும் திருவையாறு. ஐந்து ஆறுகள் சேரும் இடம் என்பதால் திரு ஐயாறு என்று இவ்வூருக்கு பெயர் வந்தது. இத்தலத்தில் மூலவர் பஞ்சநதீஸ்வரர், ஐயாற்றீசர், செம்பொற்சோதீஸ்வர், பிரணதார்த்திகரன் என பெயர் கொண்டுள்ளார். இறைவன் சுயம்பு மூர்த்தியாக லிங்கமாக அருள் பாலிக்கிறார். மூலவர் பருத்தி லிங்கம் என்பதால் abishegam செய்யப்படுவதில்லை. ஆவுடையார் மேல் மட்டுமே abishegam செய்யப்படுகிறது. அவரின் லிங்க திருமேனிக்கு புனுகு சட்டம் மட்டுமே சாத்தப்படுகிறது. அம்மனின் ஐம்பத்து ஓரு சக்தி பீடங்களில் இது தர்ம சக்தி பீடம். உலக உயிர்களுக்கெல்லாம் படியளக்கும் நாயகியாகிய பெண்களுக்கு தர்மத்தின் அவசியத்தை எடுத்துக்காட்டும் விதத்தில் தர்ம சம்வர்த்தினி என்ற பெயரில் அம்பாள் இங்கே எழுந்தருளி உள்ளாள். எல்லா நாட்களும் நல்ல நாட்களே என்பதை வலியுறுத்தும் வகையில் அஷ்டமி திதியில் இரவு நேரத்தில் அம்பாளுக்கு இங்கே திருக்கல்யாணம் நடத்தப்படுகிறது. மேலும் இத்தலத்தில் இறைவியாம் அறம் வளர்ந்த நாயகி தன் இடது கரத்தை இடுப்பில் ஊன்றியுள்ளபடியும் மேல் இரு கரங்களில் சங்கு சக்கரம் கொண்டு மகாவிஷ்ணு ரூபத்தில் தோற்றமளிப்பது தனிச்சிறப்பு. எனவே திருவையாறு எல்லைக்குட்பட்ட இடங்களில் மகாவிஷ்ணு பெருமாளுக்கு கோயில்களே கிடையாது என்றும் கூறப்படுகிறது. சிவபெருமானின் ஜடாமுடி கருவறையின் பின்பக்கமும் பரந்து விரிந்து கிடப்பதாக ஐதீகம் இருப்பதால் சன்னதியை சுற்ற தடை அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. திருக்கோயிலின் உள்ளே ஐயாறப்பர் கோயில், தென்கயிலை கோயில், உலோகம்மா தேவிச்சரம் என்று மூன்று கோயில்கள் உள்ளன. மேலும் கோயிலின் வெளிப்பிரகாரத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நின்று கொண்டு ஐயாரப்பா என உரக்க கொடுத்தால் ஏழு முறை திருப்பி கேட்கிறது. ஐயாரப்பர் கோயில். இந்த திருவையாறு திருக்கோயிலின் நான்காம் பிரகாரத்தில் சூரிய புஷ்கரணி தீர்த்தமும் அப்பர் கைலாய காட்சி கண்ட வட கைலாயம் அமைந்துள்ளன.
அடிமையில்லாத புலவர்க்கும் அடியேன், பொழிற்கருவூர் துஞ்சிய புகழ் சோழக்கடியேன், மெய்யடியான் நரசிங்க முனையரையர்க்கடியேன், இரு திரசு கடலாதயதி பத்த கடியேன், கை தடிந்தவர் சிலையான் கலி கம்பன்.
நம பார்வதி பதையே ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
வழக்கமாக அர்த்தநாரீஸ்வரர் சிற்பங்களில் சிவபெருமான் வலப்புறமும் உமையம்மை இடப்புறமும் இருப்பதை பார்த்திருப்போம். ஆனால் இங்கு sivan இடப்புறமும் அம்பாள் வலப்புறமும் அமைந்திருப்பதை காணலாம்.
அழகு தெய்வமாக வந்து பழனிமலை மீதில் நிற்போன். அழகு தெய்வமாக வந்து பழனிமலை மீதில் நிற்போன். ஆதிசக்தி அன்னை தந்த பாலன் அவன் அசுரர் தம்மை வென்ற வடிவேலன். அழகு தெய்வமாக வந்து பழனிமலை மீ.
இங்கே முருகப்பெருமான் வில், வேல், அம்பு ஆகிய படைக்கலங்களுடன் வில்லேந்திய வேலனாக தனுசு சுப்பிரமணியம் என்ற பெயருடன் விளங்குகிறார். இவர் ஒரு திருமுகமும் நான்கு திருக்கரங்களும் கொண்டு நின்ற திருக்கோலத்தில் தேவியருடன் வீற்றிருக்கிறார். இத்தல இறைவன் இந்த அர்ச்சகர் மீது கொண்ட அன்பால் அவர் காசிக்கு சென்றபோது உரிய நேரத்தில் திரும்பி வர இயலாததால் அர்ச்சகரின் வடிவில் ஆலயத்திற்கு சென்று தனக்குத்தானே abishegam செய்து கொண்டது பின்னரே மன்னருக்கு தெரிய வந்ததாம். இறந்தாலும் கைலைநாதனை காணாமல் ஊர் திரும்ப மாட்டேன் என்ற உறுதியுடன் இருந்த திருநாவுக்கரசரை ஆகாயத்தில் இருந்து அசரீரியாக அழைத்த சிவபெருமான் அங்குள்ள குளத்தில் மூழ்கி திருவையாற்றில் எழுவாய், அங்கே உனக்கு கைலாய காட்சி தருகிறேன் என்று அருளினார். அதேபோல் குளத்தில் மூழ்கி திருவையாற்றில் சூரிய புஷ்கரணி தீர்த்தத்தில் எழுந்த திருநாவுக்கரசருக்கு சிவபெருமான் கைலாய காட்சி தந்து அருளியதும் இத்தலத்தில்தான். சுந்தரரும் சேரமான் நாயனாரும் அக்கோவில் இறைவனை தரிசிக்க வரும்போது காவிரியின் இரு பக்கத்திலும் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. சுந்தரர் பதிகம் பாடியதும் வெள்ளம் ஒதுங்கி நின்று இருவருக்கும் வழி தந்த அதிசயம் இந்த ஆலயத்தில்தான் என தல வரலாறு கூறுகிறது.
நேயர்களே, இந்த அறிந்த தலங்கள் அறியாத தகவல்கள் பகுதியில் திருவையாறு ஐயாரப்பர் திருக்கோயிலை பற்றி தெரியாத பல தகவல்களை தெரிந்து கொண்டோம். ஐயாரப்பரை மனப்பூர்வமாக பிரார்த்தித்து நாமும் ஐயாரப்பரின் அருளில் கலப்போம்.
மாதர் பிறை கண்ணியானே மலையான் மகளோடும் பாடி காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சிறார் திருவையாறா போற்றி.
அறிந்த தலங்கள் அறியாத தகவல்கள் மீண்டும் மீண்டும்.